Hello students, welcome to our channel Manavan Kalvi Arivalayam. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு லோக்கல் ஹாலிடே பொது விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரெஸ் ரிலீஸு. ஸோ என்ன அப்டேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பை எலெக்ஷன் காரணமாக ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பப்ளிக் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, from the Secretary Election Commission India press note for அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ten ஆறு சிக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா poll day for the by election Tamil Nadu Legislative Assembly Vikravandi Assembly Constituency Villupuram district. Wednesday வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹாலிடே வந்து ஸ்கூல் காலேஜஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷனுங்கிறதுனால. ஸோ அதன் அடிப்படையில் கீழே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அரசாணை வெளியீடு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அத்தொகுதிக்குட்பட்ட பகுதிகளுக்கு ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அரசாணை வெளியீடு. இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி விடுமுறை அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை பத்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சின்னம் பொருத்தும் பணிகள் இரண்டு நாட்கள் நிறைவடையும் என்றும் தொகுதி முழுவதும் இருநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் இருப்பதாக பெரும்பான்மையான வாக்குச்சாவடி மையங்கள் பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களாக அமைக்கப்படும். ஸோ இதனை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வர ஜூலை பத்தாம் தேதி விடுமுறை என்ற அறிவிப்பு, பப்ளிக் ஹாலிடே என்ற அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த விடுமுறை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் விடுமுறை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.